கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த ராமசாமி நகர் மாநகராட்சி பள்ளியில் இன்று நடைபெற்ற எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சி மற்றும் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த ராமசாமி நகர் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் கே அற்புதமேரி தலைமை தாங்கினார். விழாவில் பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், எஸ் எஸ் ஏ மேற்பார்வையாளர் ராஜ்குமார், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர் சங்க ஒருங்கிணைப்பாளர் சுக்ருலால் பாபு, எஸ் எம் சி உறுப்பினர்கள், பெற்றோர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், இல்லம் தேடி கல்வி ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றப்பட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் மாறுவேட போட்டி, பேச்சு போட்டி, தேசபக்தி பாடல்கள், நடனப் போட்டி என்று பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சிறப்பான முறையில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.